ராசி கட்டத்தில் ஒரு வீட்டையோ ஒரு கிரகத்தையோ ஏதேனும் ஒரு பாவ கிரகம் பார்க்கும்போது அந்த வீட்டின் ஆதிபத்தியமும் அந்த கிரகத்தின் காரகமும் கெடும். அந்த வீட்டையோ அதே கிரகத்தையோ இன்னொரு சுபகிரகம் பார்க்கும்போது அந்த வீட்டின் ஆதிபத்தியம் அந்த கிரகத்தின் காரகமும் சிறப்பு பெறும். ஒரே வீட்டை அல்லது ஒரே கிரகத்தை சுபகிரகம் பாவகிரகம் கலந்து பார்க்கும் பொழுது அதை இரண்டு வகையாக முடிவெடுத்து கொள்ளலாம். இருவரில் யார் பலசாலி என்பதை பொறுத்து முடிவெடுக்கலாம். இருவரின் பலம் சமமாக இருக்கும்போது யாருடைய தசாபுத்தி நடக்கிறதோ அதை வைத்தும் நாம் முடிவெடுத்து கொள்ளலாம். இதை மேலே குறிப்பிட்டுள்ளதை பார்த்து நீங்கள் உங்கள் ராசி கட்டத்தில் உள்ள கிரகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ராசி கட்டத்தில் ஒரு வீட்டையோ ஒரு கிரகத்தையோ ஏதேனும் ஒரு பாவ கிரகம் பார்க்கும்போது அந்த வீட்டின் ஆதிபத்தியமும் அந்த கிரகத்தின் காரகமும் கெடும். அந்த வீட்டையோ அதே கிரகத்தையோ இன்னொரு சுபகிரகம் பார்க்கும்போது அந்த வீட்டின் ஆதிபத்தியம் அந்த கிரகத்தின் காரகமும் சிறப்பு பெறும். ஒரே வீட்டை அல்லது ஒரே கிரகத்தை சுபகிரகம் பாவகிரகம் கலந்து பார்க்கும் பொழுது அதை இரண்டு வகையாக முடிவெடுத்து கொள்ளலாம். இருவரில் யார் பலசாலி என்பதை பொறுத்து முடிவெடுக்கலாம். இருவரின் பலம் சமமாக இருக்கும்போது யாருடைய தசாபுத்தி நடக்கிறதோ அதை வைத்தும் நாம் முடிவெடுத்து கொள்ளலாம். இதை மேலே குறிப்பிட்டுள்ளதை பார்த்து நீங்கள் உங்கள் ராசி கட்டத்தில் உள்ள கிரகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.